வேண்டும் சட்ட கை செய்யப்பட வேண்டும் சட்டம் ஏக்கமாக்கப்பட வேண்டும் சட்டம் பாலியல் சட்டம் பெண்களின் ஒரிவு

என்ன சொல்றது அந்த சட்டத்தில வந்து தப்பிக்காதவாறு ஒரு பண்டை வந்து அவங்களுக்கு ஆக்கிரசமா கேட்டுக்கொள்றேன் எனக்காக பட்டாயம் இந்த விஷயங்களை கேள்விப்பட்டு கல்வி பட்டு இன்னும் அப்படியே போய்கொண்டுதான் இருக்கு படியில தெரியாத விஷயங்களே இருக்கு எல்லாருமே வந்து அப்படியான விஷயங்களுக்கு வேலை தான் இருக்கிறாங்க சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய பிரச்சனவளில இருக்கு இந்த காலியஸ் ப்ராஜெம் சம்பந்தமானது. காலணம் என்னடா இப்போ நடந்து கொண்டிருக்கிறது பார்த்தாலே நம்ம